திருநெல்வேலியில் அரங்கேறிய கொடூரமான ஆணவக் கொலை. பட்டியலினத்தை சேர்ந்த ஐடி ஊழியர் ஒருவர் காதல் விவகாரத்தின் காரணமாக கொடூரமாக வெட்டி கொல்லப்பட்ட சம்பவம்தான் இது. என்னதான் நடந்தது விவரிக்கிறது இந்த காணொலி. தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகே ஆறுமுகமங்கலத்தை சேர்ந்த சந்திரசேகர தமிழ்ச்செல்வி இவர்களின் மகன்தான் kavin செல்வகணேஷ். சென்னையில் உள்ள ஐடி நிறுவனத்தில் மாதம் ஒன்றரை லட்சம் ரூபாய் சம்பளத்திற்கு பணியாற்றி வந்துள்ளார். இவர் தூத்துக்குடியில் படித்து கொண்டிருந்த போது தன்னுடன் படித்திருந்த ஒரு மாணவியுடன் காதல் கவினுக்கு ஏற்பட்டுள்ளது. இப்பெண் தற்போது திருநெல்வேலியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சித்த மருத்துவராக பணியாற்றி வருகிறார். அந்த பெண்ணின் பெற்றோர் இருவரும் ஆயுதப்படையில் எஸ்ஐகளாக பணியாற்றி வருகிறார்கள். இவர்களுக்கு சுர்ஜித் என்ற ஒரு மகனும் இருக்கிறான். kavin பட்டியலினத்தை சேர்ந்தவர் என்பதாலும் பெண்ணின் குடும்பம் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருப்பதாலும் இந்த காதல் விவகாரத்தில் குடும்பத்தினருக்கு விருப்பமில்லை. சுர்ஜித் தனது அக்காவின் காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். இந்த சமயத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு kavin தனது தாத்தாவை சிகிச்சைக்காக திருநெல்வேலிக்கு அழைத்து வந்திருக்கிறார். இதை கேள்விப்பட்ட சுர்ஜித் கவினை தனது டூவீலரில் அழைத்து சென்று திருநெல்வேலி கேடிசி நகர் முதலாவது தெருவில் kavin மீது மிளகாய் பொடி வீசி பின்னர் படுகொலை செய்திருக்கிறார். இதையடுத்து சுர்ஜித் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவு மூலம் பதினைந்து நாட்கள் தற்போது சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவத்தின் காரணமாக kavin தாயார் தமிழ்ச்செல்வி போலீசில் புகார் அளித்திருக்கிறார். அந்த புகாரில் இந்த கொலையில் சுர்ஜித்தின் பெற்றோரும் தொடர்புடையதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் சுர்ஜித்தின் பெற்றோர் மீதும் தற்போது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தெரிய வந்ததும் தூத்துக்குடியில் உள்ள கவினின் சொந்த ஊரான ஆறுமுகமங்கலத்தில் அவரது உறவினர்கள் மற்றும் கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கொலையாளியின் பெற்றோரை கைது செய்ய வேண்டும், அவர்கள் பணி நீக்கம் செய்யப்பட வேண்டும், அதுவரை கவினின் உடலை எடுக்க மாட்டோம் என கூறியிருக்கின்றனர். போலீசார் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததால் போராட்டம் தற்காலிகமாக விலக்கப்பட்டது. ஆனால் பிரேத பரிசோதனை முடிந்த பிறகும் குடும்பத்தினர் kavin உடலை வாங்க மறுத்ததால் அந்த உடல் மருத்துவமனையில் பாதுகாப்பாக தற்போது வைக்கப்பட்டுள்ளது.